ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலா சென்னையை அடையும் போது மாலை ஆறு மணி ஆகிவிட்டது. வீட்டை நெருங்கியதும் நிலா சந்திரபோஸை அழைத்தாள். செழியனும் சந்திரபோஸும் வீட்டு வாசலில் வந்து நிற்கவும் நிலாவின் கார் வாசலில் வந்து நிற்கவும் சரியாக இருந்தது. செழியனின் விழிகளும் நிலாவின் விழிகளும் ஒன்றோடொன்று உரசி கொண்டன. இருவரின் விழிகளிலும் நீண்ட நாள் பிரிவின் வேதனை ஒன்று எட்டி பார்த்து சென்றது. செழியனின் அருகில்தான் சந்திரபோஸ் நின்று கொண்டிருக்கிறான். ஆனால் நிலாவின் விழிகள் அவன் மீது லேசாக கூட படவில்லை. செழியனின் மீது பசை போல் ஒட்டி கொண்டது. செழியனின் விழிகள் கூட நிலாவின் மீது ஒட்டி கிடக்கிறது. அருகில் நிற்கும் சத்யா அம்மாவை அவன் விழிகள் சீண்டக்கூட செய்யவில்லை. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? ம், நல்லா இருக்கேன் சார். உங்களை பார்த்து ரெண்டு மூணு வருஷம் ஆன மாதிரி தோணுது சார். நீங்க பாண்டிச்சேரியில இருந்து சென்னை போனதுக்கு அப்புறமா ஒரு மீட்டிங்காக கூட பாண்டிச்சேரி வரவே இல்லை. அதை புகாராக கூறுகிறாளா அல்லது தன்னை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கத்தில் கூறுகிறாளா என்று செழியனுக்கு புரியவில்லை. சாரி, நான் ரொம்ப பிஸியா இருந்தேன். அதாவது செழியனை பார்க்காம ரொம்ப தவிச்சு போயிட்டீங்கன்னு சொல்லாம சொல்றீங்க, அப்படிதானே? சந்திரபோஸ் குறுக்கிட்டு குறும்பாக கேட்க அப்போதுதான் நிலாவின் விழிகள் சந்திரபோஸை பார்த்தது. நோ நோ, நான் அப்படி சொல்லல. நீங்க எப்படி சார் இருக்கீங்க? ம், நாம ரெண்டு பேரும் முந்தா நேத்து தானே சந்திச்சுக்கிட்டோம். அதுக்கிடையில எனக்கு குறிப்பா எந்த நோயும் பிடிபடல. அதனால நான் சூப்பரா தான் இருக்கேன். குறும்பாகவும் நிலாவை நக்கல் செய்வது போன்றும் சந்திரபோஸ் கூற, என்னன்னா ஏன் நிலாவை கலாய்க்கிறீங்க என்று குரலை தாழ்த்தி கேட்டான் செழியன். அப்புறம் அவளுக்கு பதவி உயர்வு கொடுத்து இப்படி ஒரு பதவியை போட்டு கொடுத்து இங்க வரவழைச்சது நான். ஆனா அம்மாவுக்கு உங்களை பார்த்ததும் என்ன மறந்துடுச்சு. நான் பக்கத்துல நிக்கிறதையே மறந்துட்டாங்க. அப்படியே பாசத்தை பொழி பொழின்னு பொழிறாங்க. இங்க மட்டும் என்ன வாழுதான்? ஏதோ பல ஆண்டுகள் கழிச்சு பாக்குற மனைவிய பாக்குற மாதிரில பாக்குற. பக்கத்திலேயே சத்யா அம்மா நிக்கிறாங்க. அவங்கள நீ கண்டுக்கவே இல்லையே என்றவனின் விழிகள் சத்யா அம்மாவை பார்த்தது. இருவரும் குரலை தாழ்த்தி பேசிக் கொண்டது சத்யா அம்மாவுக்கோ நிலாவுக்கோ கேட்கவில்லை. செழியன் தன்னை பார்த்ததும், தம்பி நாங்க வீட்டுக்குள்ள போலாமா என்று கேட்டார் சத்யா அம்மா. சாரிம்மா, உங்களை வாசல்லையே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். உள்ள வாங்கம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க என்று கேட்டான். நல்லா இருக்கேன் தம்பி என்று கூறியபடியே முன்னால் நடக்கும் செழியனின் பின்னால் நடந்தார் சத்யா அம்மா. நிலாவும் சந்திரபோஸும் பின்னால் நடந்தனர்.
அப்புறம் நிலா, நீ நாளையில இருந்து ஆபீஸ் போக ஆரம்பிச்சிடுவல்ல, ரெஸ்ட் தேவைப்படுதா? செழியன் கேட்க, நோ சார். ஓகே, ஆபீஸ் லொகேஷனை அண்ணா வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணிடுவாரு. இங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கு. அப்படின்னா சார் நான் நடந்தே ஆபீஸ் போயிட்டு வந்துடுறேனே, சும்மா காருக்கு பெட்ரோல் எதுக்கு போடணும்? காருக்கு பெட்ரோல் போட்டாதாம்மா கார் ஓடும், சந்திரபோஸ் குறும்பாக கூற, அது இல்ல சார், தேவையில்லாம பெட்ரோலுக்கு காசு எதுக்காக வேஸ்ட் பண்ணணும்? இல்ல நிலா, நீ ஆபீஸுக்கு கார்ல தான் போய் வரணும். அப்படி இல்ல சார், தேவையில்லாம எதுக்கு? தேவையில்லாம இல்ல நிலா, உனக்கு கொடுத்திருக்கிற பதவி அப்படி, அந்த பதவியை நீயும் மதிக்கணும். பெட்ரோல் தானே, அதை நம்ம ஆபீஸ் கணக்குல எழுதினா போதும். சாரி சார், பாண்டிச்சேரியில கூட அந்த கணக்கை நான் ஆபீஸ் கணக்குல தான் எழுதியிருந்தேன். அப்படிதான் எழுத சொல்லி இருந்தீங்க. நான் இப்ப பேசுறது என்னுடைய நஷ்டத்தை பத்தி இல்ல சார், நம்ம ஆபீஸ் நஷ்டத்தை பத்தி. ஆமாமா, தினமும் ஆயிரம் ரூபாய்க்கு மேல பெட்ரோல் போட்டாதான் இந்த காரு அரை கிலோமீட்டராவது ஓடும். அதனால கண்டிப்பா கணக்கு பார்க்கணும், குறும்பாக கூறிய சந்திரபோஸ், அம்மாடி, சிலதுக்கு கணக்கு பார்க்கணும், சிலதுக்கு கணக்கு பார்க்கவே கூடாது. அது உனக்கு புரியாம இல்ல, ஆனா உன்னுடைய சொந்த செலவுக்காக காசு செலவாகுதே, அது தேவையில்லையேன்னு நீ ஃபீல் பண்றேன்னு புரியுது. இந்த சாப்டர் நம்ம க்ளோஸ் பண்ணிடலாமே நிலா. ஆபீஸ் கார்ல நீ ஆபீஸ் போகணுன்றது ஆபீஸ் ரூல்ஸ்ல எழுதப்படாத ஒண்ணு. எங்களுக்கு ஒத்துழைச்சா நல்லா இருக்கும். சிறிது பணிவாகவும் குறும்பாகவும் சந்திரபோஸ் கூற கிளிக் என்று சிரித்தே விட்டாள் நிலா. சரிம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்க, ஏதாவது தேவைன்னா என்ன கூப்பிடுங்க, சந்திரபோஸ் கூற, அதுக்காக என்ன கூப்பிடக்கூடாதுன்னு அர்த்தம் இல்ல, என்னையும் கூப்பிடலாம் என்று கூறிய செழியன், நாளைக்கு சரியா ஒரு ஒன்பது மணிக்கு நீ ஆபீஸ் வந்துடு என்று கூறிவிட்டு சந்திரபோஸை பார்த்தான். ஆனா நம்ம கிளம்பலாமா? ஆம், கிளம்பிடலாம். இருவரும் விடை பெற்றுக் கொண்டனர். அமைதியாக நடப்பவற்றை பார்த்து கொண்டிருந்த சத்யா அம்மாவின் மனதில் ஒரு சந்தேகம். நிலா, நீ செழியன் தம்பியை காதலிக்கிறியா? பட்டென்று கேட்டுவிட்ட அம்மாவை மெல்லிய அதிர்ச்சியோடு பார்த்தாள் நிலா. பதில் கூற அவளால் முடியவில்லை. வேண்டாமா, அப்படி ஒரு பேராசை உன்னுடைய மனசுல இருந்தா அதை தூக்கி வீசிடு. செழியன் தம்பி காட்டுற பாசத்தை நீ காதல்னு தப்பா நினைச்சிடாத. செழியன் தம்பி பொதுவாவே அப்படிதான். எனக்கு அவரை ரொம்ப நல்லா தெரியும். உன்னுடைய இடத்துல ஒரு நாப்பத்தஞ்சு ஐம்பது வயசு பொம்பளை இருந்தா கூட அவரு இந்த பாசத்தை தான் காட்டுவாரு. அது என்னுடைய அனுபவம். பாசம், கருணை இதெல்லாம் அவருடைய ரத்தத்துல ஊறி போன ஒண்ணு. அது அவருடைய குணம்மா. அதை நீ தப்பா நினைச்சிடாத. அப்புறம் தாங்க முடியாத வேதனையும் வலியும் தான் மிஞ்சும். நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன்.
நிலா பதில் கூறவில்லை. சரி, நீ போய் ரெஸ்ட் எடு. ரொம்ப தூரம் காரை ஓட்டிட்டு வந்தல்ல, நான் நைட்டுக்கு சமைக்க கிச்சன்ல ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். அம்மா சமையல் அறையை நோக்கி நகர, அம்மாவின் வார்த்தைகள் நூற்றுக்கு நூறு உண்மை அல்லவா? நான் தான் தேவையில்லாமல் அவர் மீது ஆசையை வளர்த்துகிறேனோ? அப்படி ஒரு சந்தேகம் அவள் மனதில் எழுந்தது. ஆனாலும் அவள் மனம் செழியனையே நாடுகிறது. அதை அவளால் தடுக்க முடியவில்லை. அவள் விழிகள் இப்போது வீடு முழுவதும் ஒரு ஓட்டம் ஓடியது. அந்த வீட்டில் நான்கு அறைகள் இருக்கிறது. அதில் ஒன்றை தனக்காக தேர்வு செய்து கொண்டாள் நிலா. காலை நிலா தயாராகி எட்டு நாற்பது ஆன போது அலுவலகம் கிளம்பிவிட்டாள். ஐந்தே நிமிட பயணம்தான். அலுவலகத்தை அடைந்து விட்டாள். ஆனால் அவள் உடனே அலுவலகத்திற்குள் செல்லவில்லை. இன்னும் பதினைந்து நிமிடம் இருக்கிறதே, சரியாக ஒன்பது மணிக்கு உள்ளே செல்லலாம் என்று எண்ணி சாலையோரம் காரை நிறுத்திவிட்டு காரிலேயே அமர்ந்திருந்தாள். இதே நேரம் புது மேலதிகாரி வருகிறார் அல்லவா, அவரை முதல் வரவேற்பிலேயே கவிழ்த்து தன் கைக்குள் போட்டுக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு தடபுடலான ஒரு வரவேற்பை ஏற்பாடு செய்து வழிமேல் விழி நட்டு அலுவலக வாசலில் காத்து நின்று கொண்டிருந்தான் சந்திரபோஸ். அலுவலக ஊழியர்கள் அனைவரும் வாசலில் தான் நிற்கிறார்கள். செழியனின் வேறு ஒரு அலுவலகத்தில் தான் ரஞ்சிதா வேலை பார்த்து கொண்டிருந்தாள். அவளது வேண்டுகோளுக்கு இணங்கி ஒரு வாரம் முன்புதான் இந்த அலுவலகத்திற்கு அவளை மாற்றியிருந்தான் சந்திரபோஸ். அவளும் வரப்போகும் புது மேலதிகாரி யார் என்று அறியும் ஆவலில் வாசலில் காத்து நிற்கிறாள். சரியாக எட்டு ஐம்பத்தி ஐந்து ஆன போது சந்திரபோஸின் கார் அலுவலகத்திற்குள் நுழைந்தது. வரும்போதே சாலையோரம் நிற்கும் நிலாவை அவன் பார்த்து விட்டான். ஆனால் அவளை பொருட்படுத்தாமல் நேராக அலுவலகத்திற்குள் சென்று விட்டான். சரியாக ஒன்பது மணி ஆன போது நிலாவின் கார் ஹார்ன் வாசலில் முழங்க செக்யூரிட்டி கேட்டை திறந்தார். கார் உள்ளே நுழைந்தது. அலுவலக முன்வாசலில் நிலாவின் கார் வந்து நின்றதும் முழுவதும் ஏற்றப்பட்டிருந்த கண்ணாடி வழியாக வெளியே பார்த்த நிலாவின் இதயம் ஒரு முறை நின்று துடித்தது. சந்திரகாந்த் மட்டுமல்ல, அவன் மனைவி ரஞ்சிதாவும் வாசலில் அவளுக்காக காத்து நிற்கிறாள். அவள் முகத்தில் அதுவரை பூத்து நின்ற புன்னகை அப்படியே மறைந்து போனது. முகம் இருண்டு போனது. ஆனாலும் மிகவும் சிரமப்பட்டு புன்னகை ஒன்றை உதட்டில் ஒட்ட வைத்துக் கொண்டு காரை திறந்து கொண்டு வெளியே இறங்கினாள் நிலா. அவளை கண்டதும் சந்திரபோஸும் ரஞ்சிதாவும் அதிர்ந்து நடுங்கினார். அவர்களது அதிர்ச்சி அப்படியே இருவரின் முகத்திலும் பிரதிபலித்தது. பிளீஸ் welcome miss நிலா என்று கூறியபடியே அலுவலகத்திற்குள் இருந்து வெளிப்பட்டான் சந்திரபோஸ். பூங்கொத்தோடு அவளை வரவேற்க நின்று கொண்டிருந்த அந்த இளம்பெண் welcome ma'am என்று கூறி பூங்கொத்தை அவளிடம் நீட்டினாள். புன்னகை மாறாமல் அதை வாங்கிக் கொண்டவளை பிளீஸ் உள்ள வாங்க என்று வரவேற்று அலுவலகத்திற்குள் அழைத்து சென்றான் சந்திரபோஸ். ஊழியர்கள் அனைவரும் அவர்களின் பின்னால் அலுவலகத்திற்குள் செல்ல சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் அதிர்ச்சியில் உறைந்த நிலையில் அப்படியே நின்றிருந்தனர். சில நொடிகளுக்கு பிறகுதான் தன் நிலைக்கு வந்தாள் ரஞ்சிதா.
டேய், இவ எப்படிடா இந்த போஸ்ட்ல வந்து உட்கார முடியும்? அவளது கேள்வியை கேட்டுதான் தன்னிலைக்கு வந்தான் சந்திரகாந்த். தெரியலடி, என்கிட்ட கேக்குற? இவ டுவெல்த் வரைக்கும் தான் படிச்சிருக்கான்னு நீ தானே சொன்ன? ஆமா, டுவெல்த் ஃபெயில்னு தான் என்கிட்ட சொன்னா. அப்புறம் எப்படிடா? அது தெரியலன்னு சொல்றேன்ல. சரி உள்ளவா, இவ ஏதோ தில்லு முள்ளு பண்ணிதான் இந்த வேலையில சேர்ந்திருக்கான்னு தோணுது. அதை கண்டுபிடிச்சு செழியன் சார் கிட்ட போட்டு கொடுத்துட்டா மத்தத அவரு பார்த்து பாரு. இவ அவமானப்பட்டு இந்த ஆபீஸ்ல இருந்து ஓடுற ஓட்டத்தை நாம பார்க்க தான் போறோம். ஆனா ரஞ்சிதா, செழியன் சார் ஒரு தடவை இவளை பத்தி என்கிட்ட விசாரிச்சாரு. நம்ம வெட்டிங் ஆனிவர்சரிக்கு வந்திருந்தார்ல, அப்போ இவளை நம்ம வீட்டுல பாத்துட்டு இவளை பத்தி விசாரிச்சாரு. அன்னைக்கு நம்ம வீட்டுல வேலை பார்த்துட்டு இருந்த வேலைக்காரின்னு இவருக்கு தெரியும். அப்படி இருந்தும் வேலை போட்டு கொடுத்திருக்காருன்னா நீ சொன்ன மாதிரி இவ ஏதோ தில்லுமுள்ளுதான் பண்ணியிருப்பா. சரி உள்ளவா, என்னதான் நடக்குதுன்னு பாத்துடுவோம். எனக்கு என்னவோ இந்த சந்திரபோஸ் சார் மேலதான் சந்தேகமா இருக்கு. இந்த நிலா அவரை மயக்கி அவரை கைக்குள்ள போட்டுக்கிட்டு ஏதோ வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு தோணுது. அப்படின்னா ரெண்டு பேரையும் சேர்த்தே செழியன் சார் கிட்ட போட்டு கொடுத்துடலாம். ரஞ்சிதா கூற இருவரும் இன்னும் ஏதேதோ பேசியபடியே அலுவலகத்திற்குள் சென்றனர். இதே நேரம் நிலாவை அவளது அறைக்கு அழைத்து வந்து அவளது இருக்கையில் அமர்த்திய சந்திரபோஸ், இதுதான் உன்னுடைய கேபின், இதுதான் உன்னுடைய சீட், இங்க இருந்துதான் நீ வேலையை பார்க்க போற. உன்னுடைய வேலை என்னன்னு செழியன் சார் வந்து உனக்கு சொல்லுவாரு. இப்ப நீ என் கூட வெளியே வா, ஸ்டாஃப்ஸுக்கு உன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன் என்று கூறிய சந்திரபோஸ் செல்போனை எடுத்து யாரையோ அழைத்தார். ஆ, எல்லாம் முடிஞ்சிடுச்சு, நீ வந்துட்டல்ல, அப்ப சரி உள்ள வந்துடு. அவன் பேசியபடியே நடக்க அவன் பின்னால் சென்றாள் நிலா. அவளது அறையிலிருந்து வெளியே வரும்போது அவளுக்காக புன்னகையோடு காத்து நின்று கொண்டிருக்கிறான் செழியன். அவனை கண்டதும் அவள் முகம் மலர்ந்தது. சற்று தள்ளி நின்று அனைத்தையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சந்திரகாந்துக்கும் ரஞ்சிதாவுக்கும் வயிறெறிந்தது. செழியன் சார பார்த்ததும் அவ எப்படி சிரிக்கிறா, நல்லா மயக்கி வச்சிருக்கான்னு தோணுது. பொறாமையிலும் வயிற்றெரிச்சலிலும் கோபமாக முணுமுணுத்தாள் ரஞ்சிதா. சந்திரபோஸும் நிலாவும் செழியனின் அருகில் வந்து நிற்க ஊழியர்கள் அனைவரின் விழிகளும் செழியனின் மீதும் நிலாவின் மீதும் மாறி மாறி சென்று கொண்டே இருந்தது. நிலா செழியனிடமிருந்து சற்று விலகியே நிற்கிறாள். ஆனால் செழியன் இன்னும் இரண்டு அடி நகர்ந்து அவளோடு நெருக்கமாக நிற்க அதை கண்டதும் சந்திரகாந்தின் விழிகளில் பொறாமை சுடர்விட்டு எரிந்தது. செழியன் சார் இவகிட்ட மயங்கிட்டாரா என்ன? எப்படி மயங்காம இருப்பாரு? அப்படியே செதுக்குன சிலை மாதிரி இருக்கா. அது மட்டுமா, அன்னைக்கு இருந்ததை விட ரொம்ப அழகா வேற இருக்கா. சரி, என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் தனக்குள் கூறிக்கொண்டவன் நடப்பதை வேடிக்கை பார்த்தான். ஃப்ரெண்ட்ஸ், இவங்க மிஸ் வெண்ணிலா, நம்ம ஆபீஸோட மேனேஜிங் டைரக்டர். இந்த போஸ்டுக்கு வெண்ணிலாவை தேர்வு பண்ணது சந்திரபோஸ் அண்ணா தான். சந்திரபோஸ் அண்ணாவுடைய செலெக்ஷன் எப்பவுமே தப்பாது. அதை கேட்டதும் சந்திரகாந்தும் ரஞ்சிதாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து பொருள்பட சிரித்தனர். மாட்டுனாங்க என்று முணுமுணுத்தாள் ரஞ்சிதா.
உங்களுக்கு சந்திரபோஸ் அண்ணாவை தெரியும். அவர் தான் என்னுடைய உயிர் நாடி, நம்ம கம்பெனியோடைய முதுகெலும்பு. கம்பெனியில அவருக்கு அடுத்த இடம்னு ஒண்ணு இருந்தா அது நிலாவோட போஸ்ட் தான். இதுக்கு மேல நான் மிஸ் வெண்ணிலாவை பத்தி வேற எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மெல்ல நகர்ந்து செழியனின் அருகில் வந்து நின்ற சந்திரபோஸ், அதாவது கம்பெனியில எனக்கு அடுத்த இடம் நிலாவுக்கு, ஆனா உன் வாழ்க்கையில முதலிடம் அவளுக்கு தானா? குரலை தாழ்த்தி சந்திரபோஸ் கேட்டாலும் அதில் ஏதோ சில வார்த்தைகள் நிலாவின் செவியை எட்டியது. ஆனால் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. இருவரையும் அவள் பார்த்து விழிக்க, என்னண்ணா இப்படி பண்றீங்க? ஓகே ஓகே, மேற்படி பேச வேண்டியதை பேசு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்க வேலையை நீங்க பாருங்க, எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நான் கிளம்புறேன் என்று கூறியவன் சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த சந்திரகாந்தை அழைத்தான். மிஸ்டர் சந்திரகாந்த், இங்க வாங்க. வேகமாக வந்து செழியனின் முன்னால் நின்றான் சந்திரகாந்த். மிஸ்டர் சந்திரகாந்த், வெண்ணிலா தான் உங்க மேலதிகாரி. இனிமே இந்த ஆபீஸ்ல நீங்க எதை பண்றதா இருந்தாலும் வெண்ணிலாவுடைய அனுமதியை வாங்கிட்டு தான் செய்யணும், புரிஞ்சதா? Okay sir. உடனே உடனே எல்லா ஃபைலையும் வெண்ணிலாவோட டேபிளுக்கு அனுப்புங்க. ஓகே சார் என்ற சந்திரகாந்த் அங்கிருந்து நகர சந்திரபோஸை பார்த்த செழியன், ஆனா நம்ம கிளம்பலாமா, மீட்டிங்க்கு நேரமாச்சு என்றான். ஓகே கிளம்பலாம். நிலாவை பார்த்தவன், நிலா நீ போய் உன் வேலையை பாரு. சார், என் வேலை என்னன்னு சரியா சொல்லல. கைகடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன், எனக்கு இப்போ மீட்டிங்க்கு டைம் ஆச்சு, மீட்டிங் முடிஞ்சு வந்து உன் வேலை என்னன்னு நான் சொல்றேன். இப்ப சந்திரகாந்த் கொண்டு வந்து வைக்கிற ஃபைல்ஸை மட்டும் சரிபாரு போதும். Okay sir. அவள் அவளது அறையை நோக்கி நடக்க சந்திரபோஸோடு கிளம்பி விட்டான் செழியன். பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.